நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி இந்தியாவினுடைய வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு நாளாக இருக்க போகிறது. இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி தான் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்தியா மீது additional twenty five percent tariff வந்து இம்ப்ளிமெண்ட் செய்யப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். ஏன்னா நம்ம ரஷ்யன் ஆயிலை வாங்குறதுனாலயா. சப்போஸ் அமெரிக்கா அந்த மாதிரி ஒரு அடிஷ்னல் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃபை இந்தியா மீது போடுறாங்க, ஒட்டு மொத்தமாக ஐம்பது பர்சன்ட், ஏற்கனவே ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் போட்டாங்க, ஒட்டு மொத்தமாக ஒரு ஐம்பது பர்சன்ட் போட்டாங்க அப்படின்னா இந்தியா ரிட்டாலியேட் பண்ணுவாங்களா, அமெரிக்காவுக்கு ஒரு பதிலடி கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக கொடுப்பாங்க. அதுக்கு எல்லா விதத்துலையுமே இப்போ இந்தியா தயாராகி வந்துட்டு இருக்கிறாங்க. மூணு இண்டிகேட்டர்ஸ் எப்படி இந்தியா வந்து இதுக்கு தயாராகிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம்ல. மூணு முக்கியமான இண்டிகேட்டர்ஸ் வந்துட்டு நான் சொல்ல போகிறேன். முதல் விஷயம், நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்க அதிபரை பயங்கரமாக விமர்சித்து பேசியிருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு நினைவுக்கு எட்டின வரைக்கும் கடந்த பத்து இருபது ஆண்டுகளில் எந்த ஒரு இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரும் அமெரிக்காவினுடைய அதிபரை இப்படி விமர்சித்து பேசினது கிடையாது. நிலைமை எப்படி மாறி இருக்கிறது. எப்போ நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரே ஒரு விமர்சனத்தை வைக்க ஆரம்பிச்சிட்டாரோ அப்போவே நம்மளுடைய அரசாங்கம் எல்லா விதத்துலையுமே தயாராகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். என்ன நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாருன்னா, நம்மளுடைய பொருட்களை ரொம்ப விலை அதிகமாகணும், எக்ஸ்போர்ட் சந்தையில் மற்ற நாட்டினுடைய பொருட்களோட நம்மளோடது விலை அதிகமாக இருந்தால் நம்மளுடைய பொருட்களை வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வேலைகளை செய்கிறாங்க. இந்தியாவோட வளர்ச்சியை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேலைகளை செய்கிறாங்க. இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி அவங்களுக்கு பிடிக்கல, அவங்க தான் உலகத்தினுடைய பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சி செயல்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நம்மளுடைய ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதுவும் எந்த நேரத்தில் சொல்கிறாரு, அவருடைய அமெரிக்க பயணத்தை கேன்சல் பண்ணிட்டு இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாரு. அவர் இப்போ அமெரிக்கா போயிருந்தார் அப்படின்னா ஒரு சில முக்கியமான அறிவிப்புகளை இந்தியாவும் அமெரிக்காவும் வெளியிட்டிருப்பாங்க. அந்த பி எயிட் ஐ சர்வேலன்ஸ் பிளேன் அது இன்னும் அதிக எண்ணிக்கையில் இந்தியா வாங்குற அந்த அனௌன்ஸ்மெண்ட் கூட வந்து வந்திருக்கும். அது வந்து ஒரு three point six billion dollar மதிப்பிலான ஒரு பெரிய டீல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்தியா இப்போவே கியரப் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் அர்த்தம். அது முக்கியமான இண்டிகேட்டர். இப்போ என்ன ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்னா, அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸை நம்ம பாய்காட் பண்ணணும், பெப்சி, கோக்கு, டாமினோஸு, மெக்டொனால்ட்ஸு, ஸோ இந்த மாதிரி நம்ம அமெரிக்காவினுடைய பொருட்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தையாக இருக்கிறோம். அவங்க நம்மளுடைய பொருட்களுக்கு இவ்வளோ வரி விதிக்கிறப்போ நம்ம ஏன் அவங்களுடைய பொருட்களை வாங்கணும் அப்படின்னு ட்ரேடர்ஸ் மத்தியில் ஒரு கருத்து பரவலாக இப்போ இருக்கிறது. பொதுமக்களும் அதை வந்து ஒத்துக்கிறாங்க, ஆமாம் அவங்க ரொம்ப ஆடிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒருமித்த குரல் அப்படின்றது வர ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் பாருங்கள், இந்த வாட்ஸ்அப் அப்ளிகேஷன் இருக்குல்ல, மெட்டா நிறுவனத்தோட வாட்ஸ்அப் அப்ளிகேஷன், அதை பெரிய அளவுக்கு யூஸ் பண்ணுறது யார் அப்படின்னா இந்தியன்ஸ் தான். அதிக நம்பர் ஆஃப் யூசர்ஸ் வந்து இந்தியாவில் தான் இருக்கிறாங்க. அதே மாதிரியே தான் யூடியூப். ஸோ இப்போ நம்ம பெப்சி கோக்லாம் வந்து நம்ம குடிக்கிறோம், அதுக்கு பதிலாக அதை பாய்காட் பண்ணிவிட்டு இங்கே போன்ட்டோ இருக்குது, கேம்ப் கோலா இருக்குது, இதை நம்ம குடித்தா அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு நட்டம் அப்படின்றது ஏற்படும். இங்கே நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். என்னென்னா, சீனாவினுடைய அப்ளிகேஷனை ரெண்டாயிரத்தி இருபது அந்த ஸ்டாண்ட் ஆஃப்க்கு அப்புறம் வந்துட்டு நம்ம பாய்காட் பண்ணோம், பேன் பண்ணோம், டிக்டாக்கே பேன் பண்ணோம். எல்லாம் உலக நாடெல்லாம் அதிசயமாக வந்துட்டு பார்த்தாங்க, என்ன இந்தியா வந்து டிக்டாக்கை பேன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி ஒரு சில நடவடிக்கைகளை அமெரிக்காவுக்கு எதிராக நம்ம எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து நம்மளுடைய ஏர் இந்தியா நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது இண்டிகேட்டர், ஏர் இந்தியா நிறுவனம் அவங்களுடைய சர்வீஸ் வாஷிங்டன் டிசிக்கு அவங்களுடைய ஃப்ளைட் சர்வீஸ் இருக்குல்ல, அதை வந்து இப்போது டெம்பரரியாக சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க செப்டம்பர் ஒன்றாம் தேதியில இருந்து. அவங்க என்ன காரணம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, எங்களுடைய பிளானிங் படி வந்து நாங்கள் நிறையா மாற்றிக்கிட்டு இருக்கிறோம், எங்களுடைய ஃப்ளீட் ஆப்ரேட்டர்ஸ் வந்து இப்போ கொஞ்சம் ஒரு டைட் ஷெடியூலில் இருக்கிறாங்க, ஸோ எல்லாத்தையும் நாங்கள் கரெக்டாக பிளான் பண்ணணும், அதனால இப்போ இது எங்களுக்கு ஓவர் ஒர்க் மாதிரி வந்து தெரியுது, ப்ளஸ் இந்த காஸ்ட்டு செலவெல்லாம் வந்து கொஞ்சம் நாங்கள் மிச்சம் பண்ணோம் அப்படின்ற மாதிரி டெக்னிக்கல் ரீசன்ஸ் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதை வேற கண்ணோட்டத்திலையும் பார்க்கலாம். ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த தலைநகருக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளைட் சர்வீஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயமா வந்துட்டு பார்க்கப்படும். இப்போ இந்தியாவுக்கும் அதாவது டெல்லிக்கும் பீஜிங்க்கும் டைரக்ட் ஃப்ளைட் இருக்குது அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயமா வந்துட்டு பார்ப்பாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சர்வீசஸை ஏர் இந்தியா இப்போ வந்து நாங்கள் ஸ்டாப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது சாதாரணமாக எடுத்துக்க முடியல. அது ஏதோ ஒரு இண்டிகேட்டராக வந்துட்டு இருக்கலாம். இதுக்கடுத்து இன்னும் முக்கியமான அறிவிப்புகள் வரலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. ட்ரம்ப் வந்து சைனா மீது தேர்ட்டி பர்சன்ட் டேரிஃப் தான் வந்துட்டு விதிச்சிருக்கிறாரு. அவங்க பெரிய அளவுக்கு ரஷ்யன் ஆயில் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இருக்கிறதுலே உலகத்தில் சைனா தான் அதிக அளவுக்கு ரஷ்யா ரஷ்யன் ஆயிலை வாங்குறாங்க. நம்ம ரெண்டாவது இடத்துல தான் வந்துட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம மீது ட்ரம்ப் வந்து ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் போட்டிருக்கிறாரு, சைனா மீது முப்பது பர்சன்ட் தான் வந்து போட்டிருக்கிறாரு. ஸோ இப்போ ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி வந்துருச்சுப்பா. ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு அமைதி ஒப்பந்தமே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வெள்ளிக்கிழமை அலாஸ்காவில் புட்டினும் ட்ரம்ப்பும் சந்திக்க போகிறாங்க. எல்லா சாங்ஷன்ஸும் ரஷ்யா மீது போட்டிருக்கிறத வந்துட்டு அவர் குறைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அது நிலைமை வந்து சுமூகமாக போகுது. அப்போது இந்தியா மீது அவர் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் ரஷ்யன் ஆயில் வாங்குறதுனால போட்டிருக்கிறது அங்கே காரணமே இல்லாமல் வந்துட்டு போயிடும், அது வந்து மட்டுப்பட்டு போயிடும். ஆனால் அப்பையும் ட்ரம்ப் வந்து அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாரு அப்படின்னா நண்பர்களே நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. அப்போ நம்ம ஒரு விஷயத்தை தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னா, நம்ம மீது போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த அடிஷ்னல் இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃபுக்கான காரணம் ரஷ்யா கிட்ட நம்ம ஆயில் வாங்குறது கிடையாது. அது மாறா நம்ம ட்ரம்ப்பை எதிர்த்து சீஸ்ஃபயர், இந்தியா பாகிஸ்தான் சீஸ்ஃபயருக்கு அவர் காரணம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம வெளிப்படையாக சொன்னதுக்காக மட்டுமே அவர் டேரிஃப் போட்டிருக்கிறார் அப்படின்றத அன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பார்ப்போம் வெள்ளிக்கிழமை என்ன நடக்க போகுது. அதுக்கடுத்து அமைதி நிலவுனா இந்தியா மீது போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த டேரிஃபை ட்ரம்ப் வந்து திரும்ப பெறுறாரா என்ன அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். சப்போஸ் நான் முதல்ல சொன்ன மாதிரி ரஷ்யா மீது போட்டிருக்கக்கூடிய அந்த சாங்ஷன்ஸ் எல்லாம் குறைச்சிட்டு ஆனால் இந்தியா மீது அந்த டேரிஃபை ட்ரம்ப் கண்டினியூ பண்ணார் அப்படின்னா அது மிகவும் மோசமான சூழலுக்கு வழிவகை செய்யும். இந்தியா அமெரிக்கா உறவுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் எப்படி இருந்ததோ அந்த மாதிரி போகும். ரஷ்யா கிட்ட பழையபடிக்கு நம்ம எல்லா ஆயுதத்தையும் வாங்க ஆரம்பிச்சிருவோம். அமெரிக்கா கிட்ட இருக்கக்கூடிய அந்த டிஃபென்ஸ் பார்ட்னர்ஷிப்பை ஒட்டு மொத்தமாக இந்தியா முறிக்க வேண்டிய அந்த நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அமெரிக்கா வந்து இண்டோ பசிபிக்கில் ஒரு பார்ட்னரை இழப்பாங்க, டேரெக்டாக ஒரு பார்ட்னரை இழப்பாங்க. நம்ம வந்து குவாட்லேருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ட்ரம்ப் வந்து ஏன் சைனா மீது பெரிய அளவுக்கு டேரிஃபை போகிறதுக்கு பயப்படுறாரு அப்படின்னா, மூக்கு முகரெல்லாம் உடஞ்சிரும். ஒரு பெரிய ட்ரேடிங் பார்ட்னரோட பயங்கரமாக ஒரு டேரிஃப் வாரில் இன்வால்வ் ஆனால் அது நம்மளுக்கு நல்லதில்லை அப்படின்றத ட்ரம்ப் வந்து உணர்ந்துட்டார். ப்ளஸ் சைனா கிட்ட வந்து நிறைய முக்கியமான குரூஷியல் வெப்பன்ஸ்லாம் வந்து இருக்குது. இப்போது ரீசெண்டாக சைனா மேலே நான் பெரிய அளவுக்கு டேரிஃப் போட்டுருவேன் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தப்போ சைனா என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ரேர் எர்த் மினரல்ஸை அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண மாட்டோம், ஏன் வேறு எந்த நாட்டுக்குமே நான் கொடுக்க மாட்டோம், நான் ஜெர்மனிக்கு கொடுத்தா ஜெர்மனி கிட்ட இருந்து நீ வாங்கிக்கவே இல்லை, நாங்கள் எந்த நாட்டுக்குமே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த ரேர் எர்த் எக்ஸ்போர்ட்டை டோட்டலாக வந்து ஸ்டாப் பண்ணாங்க. அமெரிக்கா அதில் கதி கலங்கி போயிட்டாங்க. ஸோ அதனால் ட்ரம்ப் வந்து கொஞ்சம் இறங்கி வந்து சீனாவோட ஒரு டெம்பரரி அக்ரிமெண்ட் வந்து போடுறாரு, நைன்டி டே ட்ரூஸ் வந்து போடுறாரு. அது இப்போ இந்த ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி முடிஞ்சிருச்சு. திருப்பியும் அந்த ட்ரூஸ் வந்து அவர் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாரு. ஸோ இந்த வருஷத்தோட இறுதியில் ஜி ஜின்பிங்கோட ட்ரம்ப் வந்து சந்திச்சு பேச போகிறாரு. அவங்க அவங்களுக்கு இடையில ஒரு பைலேட்ரல் சமிட் வந்து நடக்க போகுது. ஸோ அதுக்கப்புறம் சைனாவோட எப்படி ட்ரேட் பண்ண போகிறோம், எவ்வளோ டேரிஃப் அப்படின்றத அமெரிக்கா முடிவு பண்ணுவாங்க. அதாங்க, ரொம்ப வலுத்தவனுக்கு எதிராக வந்து மோதலில் ஈடுபட்டால் மூக்கு முகரெல்லாம் பேந்துரும் அப்படின்றது ட்ரம்ப்புக்கு புரிஞ்சிருக்கு. ஸோ அமெரிக்கா சைனா அந்த பைலேட்ரல் ட்ரேட் அப்படின்றது ரொம்ப அதிகம். எனக்கு தெரிஞ்சு சிக்ஸ் ஹண்ட்ரட் பில்லியன் டாலருக்கு மேலே நான் நினைக்கிறேன். ரீசெண்டாக ஒரு வீடியோவில் கூட வந்து நான் சொல்லியிருந்தேன். அதில் யாருக்கு ரொம்ப சாதகமான ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனாவுக்கு தான் ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்குது. நிறைய அமெரிக்காவுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் அமெரிக்கா டேரிஃப் போட்டாங்க அப்படின்னா அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் வந்து பிச்சுக்கிட்டு போயிடும். சரி, ட்ரம்ப் இந்தியாவுக்கு எதிராக ஒரு வெறுப்புணர்வோடு செயல்படுறாரு அப்படின்றதுக்கு கிளியராக இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டு இருக்குது. அந்த விஷயத்துக்கு நான் வர்றேன். பாகிஸ்தானினுடைய ஆர்மி சீஃப் அசிம் முனீர் இந்த ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்கா போயிருக்கிறாரு. அமெரிக்காவினுடைய சென்ட்ரல் கமாண்டினுடைய கமாண்டர் ஜெனரல் மைக்கேல் குரிலாவினுடைய ரிட்டையர்மெண்ட் அந்த பார்ட்டிக்கு வந்து போயிருக்காரு. ஸோ அந்த பார்ட்டியெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அதுக்கடுத்து ஒரு பர்சனல் டின்னர், அதாவது பாகிஸ்தானிஸ் முக்கியமான பாகிஸ்தானி பிஸ்னஸ்மேன்ஸ் இவங்க எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுற ஒரு டின்னர், அதை போயிட்டு ஒரு அட்டன் பண்ணியிருக்காரு. ஸோ அது வந்து ஒரு க்ளோஸ்டு டின்னர் தான். அந்த டின்னருக்கு போனவங்களோட அந்த மொபைல் ஃபோன்ஸ் முத கொண்டு உள்ளே யாருக்கும் யார் இதையும் அலோவ் பண்ணலை. ஸோ அந்த டின்னரில் ஆசிம் முனீர் பேசினது ரொம்ப வைரலாக போயிருக்கு. மிகவும் சர்ச்சைக்குள்ளான கருத்துக்களை அவர் பேசியிருக்கிறாரு. பாகிஸ்தானை சேர்ந்த நூற்றி இருபது பிஸ்னஸ்மேன் அந்த டின்னர் அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. முதல்ல அந்த டின்னர் வந்து பார்த்தீங்கன்னா குரானினுடைய ஒரு வெர்ஸை வந்து அவங்க ஓதுனதுக்கப்புறம் அடுத்து பாகிஸ்தானினுடைய நேஷனல் ஆந்தத்துக்கு அப்புறம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதில் முனீர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எங்களுடைய நாட்டுக்கு ஏதாவது பிரச்சனை வருதே ஆனால், ஒரு எக்ஸிஸ்டன்ஷியல் த்ரெட்டு, நாட்டுக்கே ஆபத்து வருது அப்படின்னா நாங்கள் நியூக்ளியர் வெப்பனை பயன்படுத்துவதற்கு தயங்க மாட்டோம், எங்களுடைய சேர்த்து பாதி உலகத்தை நாங்கள் கீழே இழுத்துட்டு போயிடுவோம், உலகத்துக்கே ஒரு பெரிய பாதிப்பாக வந்து அமையும் அப்படின்னு சொல்லி லூசுத்தனமாக பேசியிருக்கிறாரு. அடுத்து இண்டஸ் வாட்டர் அப்படின்றது இந்தியாவினுடைய சொத்து கிடையாது. இந்தியா ஏதாவது டேம் அதில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணால் அந்த டேம் அவங்க கட்டினதுக்கு அப்புறம் அதை அழிப்போம், பத்து மிசைலை விட்டு வந்துட்டு அடிப்போம். எங்ககிட்ட மிசைல் பற்றாக்குறை எதுவுமே வந்துட்டு கிடையாது, எங்கள்கிட்ட நிறையா மிசைல்ஸ் வந்துட்டு இருக்கு. அப்புறம் அடுத்து சொல்கிறாரு, இந்தியா வந்து ஒரு சாலையில் வேகமாக வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மெர்சிடிஸ் கார் மாதிரி, நல்லா பல பலன்னு வந்துட்டு இருக்க கார் மாதிரி, நாங்கள் பெரிய ட்ரக்கு, எங்களுடைய வாகனத்தின் மீது இந்தியா மோதுனா இந்தியாவுக்கு தான் பெரிய சேதம் அப்படின்றது ஏற்படும். அப்புறம் குரானில் இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு வெர்ஸை அவர் மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு. என்னன்னா, எதிரிகள் வந்து பேட்டிலில் பெரிய அளவுக்கு வந்துட்டு வரலாம், அவங்களுடைய யானைகளை நாங்கள் சின்ன சின்ன குருவிகள் அதிலிருந்து அந்த குருவி கீழே கல் போடும்ல, அந்த கல்லின் மூலமாக வந்து நாங்கள் தாக்கி அடிப்போம், சின்ன சின்ன ஆயுதத்தை கூட வச்சு வந்துட்டு நாங்கள் எதிரியினுடைய ஒரு பெரிய ஒரு இதை வந்து நாங்கள் அடிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் சொல்கிறாரு, இந்தியாவினுடைய முகேஷ் அம்பானி பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட், இந்தியாவினுடைய ரிச்சஸ்ட் மேன் முகேஷ் அம்பானியினுடைய ஜாம்நகர் ரெஃபைனரியை தாக்கி அடிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஜாம்நகர் ரெஃபைனரி குஜராத்தில் தான் இருக்குது, நான் தப்பாக சொல்லியிருந்தா கரெக்ட் பண்ணுங்கள், குஜராத்தில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஜாம்நகர் ரெஃபைனரி அடிப்போம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறது ரொம்ப சர்ச்சைக்குள்ளான ஒரு விஷயம். ஒரு தனிப்பட்ட நபரை நாங்கள் டார்கெட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறாரு. இதில் முனீர் பேசினது வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் ரெக்கார்டில் வந்துட்டு இல்லாத மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு. ஓப்பனாக ஒரு ப்ரெஸ் இருக்கிற இடத்துல, வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற இடத்துல பேசியிருந்தா அது வந்து மாட்டிக்குவோம், மறுப்பு தெரிவிக்க முடியாது. ஆனால் இப்போது யாராவது ஏதாவது பெருசாக கேள்வி கேட்டுட்டா நாங்கள் ஒன்றும் அப்படி சொல்லலையே அப்படின்னு சொல்லி மழுப்பிட முடியும். இப்போ முனீர் பேசினது முக்கியம் எதற்காக அப்படின்னா, இந்தியாவுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பணும், சைலண்ட்டாக ஒரு மெசேஜ் அனுப்பணும், இன்டெரக்டாக ஒரு மெசேஜ் அனுப்பணும். ஸோ முனீர் பேசினதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்து சும்மா இல்லை, ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பதிலுக்கு போடுறாங்க. பாகிஸ்தான் எப்போ பாரு நியூக்ளியர் பிளாக்மெயில் அப்படின்னு சொல்லிட்டு சேவர் ரேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க, அதாவது கம்பு சுற்றிட்டு இருக்கிறாங்க, அட்டக்கத்தின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் நாங்கள் என்றைக்குமே பயப்பட மாட்டோம், எங்களுடைய நேஷனல் செக்யூரிட்டி தான் எங்களுக்கு முக்கியம். பாகிஸ்தான் அப்படின்ற அந்த நாட்டுக்கிட்ட நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருப்பது எவ்வளோ ஆபத்தானது அப்படின்றத உலக நாடுகள் இதன் மூலமாக புரிஞ்சுக்கிட்டோம். இதே பாகிஸ்தான் ஆர்மி தான் டெரரிஸ்டோட சேர்ந்து கை கோர்த்துக்கிட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இப்போ அவங்க நியூக்ளியர் வெப்பன்ஸ் வச்சு தாக்குதல் நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறத உலக நாடுகளே பாருங்க அப்படின்னு நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி சொல்லிட்டாங்க. உடனே பாகிஸ்தானினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி என்ன ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க அப்படின்னா, நாங்கள் அந்த மாதிரிலாம் பேசவே இல்லையே, நீங்கள் ஏதேதோ கருத்துக்களை திரிச்சு பேசுகிறீங்க, ட்விஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த அசிம் முனீர் வந்து அந்த டின்னருக்கு யாரையுமே செல்ஃபோன் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னதற்கு முக்கியமான நோக்கம் இதுதான். வசமாக மாட்டிக்கக்கூடாது, நம்ம பேச போகிறோம், ரொம்ப அக்ரெசிவாக பேச போகிறோம், தப்பாக பேச போகிறோம், அதனால் செல்ஃபோன்ஸ்லாம் அலௌடு கிடையாதுன்னு சொல்லி பிளான் பண்ணி தான் இந்த விஷயத்தை வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு பாகிஸ்தான் ஒரு மோசமான நாடு அப்படின்றது இதன் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நம்மளுடைய ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா, பாகிஸ்தான் இப்படியெல்லாம் பேசியிருக்கிறாங்க, இது இந்தியாவினுடைய ஒரு நட்பு நாடுலேருந்து அவங்க பேசியிருக்கிறது வருந்தத்தக்கது அப்படின்னு அமெரிக்காவையும் உள்ளே இழுத்து விட்டுருக்குறாங்க. ஸோ அமெரிக்கா இதுக்கு அலோவ் பண்ணியிருக்கவே கூடாது. ஆனால் ட்ரம்ப் வந்து எல்லா விதத்துலையுமே அவருடைய பிஸ்னஸ் தான் முக்கியம், இந்தியா வந்து நம்மளுக்கு எதிராக வந்து பேசுகிறாங்க, நம்மளுடைய ஈகோவை டச் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுக்கு பெரிய இடம் கொடுத்து வந்துட்டு இருக்கிறாரு. அவரே இன்னும் சில காலங்களில் பெரிய அளவுக்கு வருத்தப்படுவார், ஏன் இந்த முடிவை எடுத்தோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்தியா ஒரு வளர்ந்து வரும் பொருளாதாரம், ரெண்டாயிரத்தி ஐம்பதில் உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ப்ரிடிக்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பார்ட்னரை அமெரிக்கா இப்போ லூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய மெமரி ஜாஸ்தி, திருப்பி அமெரிக்காவோட அவ்வளோ ஈஸியாக க்ளோஸாக வந்துட்டு நம்ம போயிட மாட்டோம். இருபது வருஷமாக ஒபாமா, புஷ்ஷு இவங்கெல்லாம் சேர்ந்து நிறையா முயற்சி பண்ணி இப்போ இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில உறவுகள் சுமூகமாக இருக்குது. ஏன் ட்ரம்ப்பே அந்த இதில் வந்து ஒரு பார்ட்டு தான், அவரும் முக்கியமான பங்காற்றி இருக்கிறார். ஆனால் அவரே திருப்பி எல்லாத்தையுமே ரிவர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இப்போ இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிலிருந்து நம்ம வெளியே வந்தது பயங்கரமாக பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பயத்தை ஏற்படுத்தி இருக்கும் போல இருக்குது. இப்போது ஆசிம் முனீர் சொல்லியிருக்காப்லே, அதுக்கடுத்து பிலாவல் பூட்டோ திருப்பியும் சொல்லியிருக்கிறாரு, இந்தியா கூடிய சீக்கிரம் இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிக்கு திருப்பி வரணும், அப்படி இல்லாட்டி போகிறதான்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. பாகிஸ்தான் இந்த திங்கட்கிழமை என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை நாங்கள் மதிக்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நாங்கள் கமிட்டடாக இருப்போம், இந்தியாவும் அதே மாதிரி இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை ஃபாலோ பண்ணணும், திருப்பி அவங்க இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை ரெஸ்யூம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த திங்கட்கிழமை ஒரு ரெக்வஸ்ட்டை பாகிஸ்தானுடைய ஃபாரின் ஆஃபீஸ் வந்து விட்டுருக்குறாங்க. ஸோ இப்படி இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அப்படின்றது அதுலேருந்து நம்ம வெளியே வந்தது பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கிறது நண்பர்களே. சரி, இப்போ அடுத்து அப்படியே குட்டி குட்டி செய்தியோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு பெரிய காமெடி நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, சைனாவினுடைய ஒரு கோஸ்ட் கார்டு வெசல் வந்து பிலிப்பைன்ஸினுடைய ஒரு கப்பலை துரத்திருக்கு, பயங்கரமாக துரத்திட்டு போயிருக்கு. பிலிப்பைன்ஸ் வந்து அவங்களுடைய அவங்களுக்கு சொந்தமான பகுதியில் தான் இருக்கிறாங்க, ஆனாலும் சைனா அவங்களுடைய அட்டூழியத்தை பண்ணுறாங்க. ஸோ இந்த பிலிப்பைன்ஸினுடைய படகு வந்து தப்பிச்சு போகுது. அந்த நேரத்தில் அதை விரட்டிட்டு கோஸ்ட் கார்ட் ஷிப் வருது. இடையில சைனாவினுடைய ஒரு போர்க்கப்பல் வந்துருது. சைனாவினுடைய கோஸ்ட் கார்ட் ஷிப் வந்து அவங்களுடைய போர்க்கப்பல் மீதே மோதி ரெண்டு கப்பலுக்கும் பயங்கரமான சேதம். இதில் கோஸ்ட் கார்டு கப்பலுக்கு பயங்கரமான ஒரு சேதம் ஏற்படுது. சைனீஸ் நேவி வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஜோக்கு, அவங்க எந்த அளவுக்கு வந்து இம்பார்ட்டண்ட் அப்படின்றத இதன் மூலமாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஜஸ்ட் எண்ணிக்கையில் அவங்க ரொம்ப அதிகமாக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்றத வச்சு வந்து அவங்க பயம் காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, படம் காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு முக்கியமான சுச்சுவேஷனில் சைனானால் கோஆர்டினேட்டடாக செயல்பட முடியாது. இல்லாட்டி அவங்களுடைய போர்க்கப்பல் மீதே அவங்களுடைய கோஸ்ட் கார்ட் ஷிப் வந்துட்டு நேராக போய் ரேம் பண்ண மாட்டாங்க. அடுத்த சிந்திக்க வேண்டிய ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் வந்து சைனாவினுடைய ஒரு உதவியோட ஏசியா ஒன் அப்படின்ற ஒரு இன்டர்நேஷ்னல் சேனலை, ஒரு பெரிய நியூஸ் சேனல் ஒன்று ஆரம்பிக்க போகிறாங்க. அல் ஜசீரா மாதிரி, அப்புறம் ராய்டர்ஸ் மாதிரி ஒரு பெரிய பல நாடுகளுக்கு மத்தியில் டெலிகாஸ்ட் ஆகிற மாதிரி ஒரு சேனல் ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் சைனா அவங்களுடைய ப்ரொபகேண்டாவை பெரிய அளவுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ இதனால் மேற்கத்திய பத்திரிகையாளர்கள், அதாவது வெள்ளைக்காரங்க இருக்கிறாங்கல்ல, அவங்கள வச்சு, ஆனால் இயக்குறது யார்? பாகிஸ்தான்காரங்க. ஸோ அந்த நியூஸை பார்க்குறவங்கலாம் என்ன சொல்லுவான், ஸோ முக்கியமாக ஒரு வேர்ல்டு நியூஸ்லேயே வந்துட்டு வந்துருச்சு, வேர்ல்டு நியூஸ் சேனல்லே வந்துருச்சு, அப்போ இது உண்மைதான் போல இருக்குது அப்படின்னு அதை எல்லாரும் நம்ப வைக்கும்படியாக பாகிஸ்தான் இந்த வேலையை வந்து செய்ய போகிறாங்க. இதுக்கு சைனா பெரிய அளவுக்கு ஃபண்ட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம இந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப பின்னாடி இருக்கிறோம் அந்த ப்ரொபகேண்டாவை பொறுத்த வரைக்கும். கூடிய விரைவில் நம்ம இதை கவுண்டர் பண்ணுற மாதிரியான விஷயங்களை செஞ்சே ஆகணும். அப்படி இல்லாட்டி குளோபல் லெவலில் நம்மளை பற்றின அந்த தப்பான இன்ஃபர்மேஷன் கேம்பெயினை இப்போ செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி பாகிஸ்தான் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஒரு முக்கியமான விஷயம் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ட்ரம்ப்போட டேரிஃப், இந்தியா மீது போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த டேரிஃப், அதுக்கு நம்ம என்ன பதில் நடவடிக்கை எடுப்போம். ஸோ நம்ம பெருசாக ரிட்டாலியேட் பண்ணுவோமா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சேனல் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.